வணக்கம் மக்களே. இது வந்து என்ன மாதிரி ஒரு வீடியோனா, உங்களுக்கு வந்து ஒரு ஃபாரின்ல ஒரு நல்ல வேலை வாங்கி தரதுக்காக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
ஹார் ஜர் வெறும் லெவன் தௌசண்ட் கொடுத்த போதும் உங்களுக்கு ஃபாரின்ல ஜாப்.
வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஒரு பதினோரு கண்ட்ரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை வாங்கி தரக்கு ரெடியாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு Australia, Schengen, U S A, Japan, South Korea, China இந்த மாதிரி கண்ட்ரில வேலை வாங்கி கொடுத்துட்டு கிடைக்கும், உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஓகேங்களா? நான் கொடுக்கல, உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஓகேங்களா? அது வந்து எப்படின்னா, எப்படி கிடைக்கும் உங்களுக்கு, என்ன மாதிரி கிடைக்கும்னா, கீழே நீ எப்படி ஸ்கேம், இதெல்லாம் ஒரு ஸ்கேம். ஓகேங்களா? இது வந்து நான் வாங்கி கொடுக்கல உங்களுக்கு, ஒரு ஸ்கேம். எப்படி ஸ்கேம்னா, நீங்க இன்ஸ்டால ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து நிறைய கீழே பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஹார் ஜர் வெறும் லெவன் தௌசண்ட் கொடுத்த போதும் உங்களுக்கு ஃபாரின்ல ஜாப்.
துபாயில வேலை, உங்களுக்கு வந்து ஆஸ்திரேலியால வேலை, பிரான்ஸ்ல வேலை அப்படின்னு சொல்லிட்டு, இது என்ன மாதிரி வேலைன்னா ஃபேக்டரியில வேலை, பேக்கரியில வேலை, உங்களுக்கு வந்து ஹவுஸ் கீப்பிங், அப்புறம் டெலிவரி பாய், இந்த மாதிரி வேலைலாம் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்ளை பண்ணுவீங்க. அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுவீங்கன்னா, ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் இருக்குமோன்னு நினைச்சிட்டு நீங்களும் ஒரு கால் பண்ணுவீங்க. அவங்களுக்கு அவ்வளோலாம் இருக்காது, வெறும் பத்தாயிரம் பதினோராயிரம் தான் இருக்கும். ஓகேங்களா? நீ ஏன்னா இந்த இடத்துல அவங்க ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ரேட்டு கம்மியா இருக்கிறனால நீங்க என்ன பண்ணுவீங்க, சும்மா கால் பண்ணி கேட்பீங்க. அவங்க சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்லாம் என்ன பண்ணுவாங்க, சும்மா இருப்பாங்களா? அவங்க தான் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான திறமை வாய்ந்தவங்களே. பசங்களா இருந்தால் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். ஓகேங்களா? பொண்ணுங்களா வேற பேசுவாங்க. ஓகேங்களா? பொண்ணு மட்டும் தான் அங்கே வச்சிரு, பொண்ணு தான் பசங்க கொஞ்சம் அப்படியே பேசுவாங்க. அவங்க மேல ஒன்றும் சொல்ல முடியாது, அவங்க அந்த அளவுக்கு பேசுவாங்க, சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க. ஓகேங்களா? அவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆசை வார்த்தைகள் கொஞ்சம் சொல்லுவாங்க. சார் நம்மக்கிட்ட வெறும் பதினோராயிரம் ரூபா தான், பத்தாயிரம் ரூபா தான், இவ்வளோதான் சார். மற்ற இடத்துல போனீங்கன்னா உங்களுக்கு ஜாஸ்தியாகவே பண்ணுவாங்க, இது வந்து நாங்கள் கம்மியாகவே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு. எதனால கம்மி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் நம்ம வந்து டூரிஸ்ட் விசால போயிட்டு அங்கே போயிட்டு நம்ம அஸ்லாம் பண்ணிக்கலாம் சார், அப்படி பண்ணும்போது தான் சார் இது வந்து ரொம்ப காஸ்ட் கம்மியா இருக்கு அப்படின்னு நம்ம நீங்க சில பேருக்கு இது தெரியுமா தெரியாம கூட தெரியல. அப்படிலாம் போயிட்டு பண்ணவே முடியாதுங்க அஸ்லாம்ங்கிறது. ஓகேங்களா? டேரக்டா நம்ம இங்க இருந்தா பர்மிஷன் கேட்டு பர்மிட் வாங்கிட்டு தான் நம்ம அவங்க போகணும் போகணும். ஓகேங்களா? அங்கே போயிட்டு அங்கே பண்ண முடியாது. ஓகேங்களா? இது வந்து யாருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. சில பேர் இது வந்து இதை உண்மை நினைச்சிட்டு அவங்க நிறைய என்னென்னலாம் சொல்ல முடியுமோ அது எல்லாமே சொல்லி மைண்ட் வாஷ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அது எதுவுமே உண்மை கிடையாது. ஓகேங்களா? ஒரு பதினோரு கண்ட்ரி வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த பதினோரு கண்ட்ரி மட்டும்தான் வந்து அவங்க வந்து பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இல்லைங்க, பதினோரு கண்ட்ரி விட்டுட்டு நீங்க வேற ஏதாவது ஒரு கண்ட்ரி கேட்டீங்கன்னா நான் அது பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்லைங்க நம்ம பண்றதுல சரி ஓகேங்க நான் ட்ரை பண்றேன் உங்களுக்காக அப்படின்னு அவங்க வந்துட்டு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து வாங்கி அப்ளை பண்ணுவாங்க. என்னென்ன ப்ரூஃப் வேணுமோ எல்லாமே அப்ளை பண்ணுவாங்க. சில ப்ரூஃப் இருக்காது. உங்க வீட்டுக்கு என்ன இருக்கும், பாஸ்போர்ட் இருக்கும், உங்க ஆதார் கார்டு இருக்கும், சில ஐடி ப்ரூஃப்லாம் கொஞ்சம் வச்சிருப்பீங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் வச்சிருப்பீங்க. அப்புறம் உங்களோட டிகிரி பண்ணியிருந்தீங்கன்னா டிகிரி சர்டிஃபிகேட்ஸ், அது கேட்பீங்க. டூ டூ ஒரு த்ரீ லேக் ஃபைவ் லேக் வந்து நீங்க பேங்க் பேலன்ஸ் காட்டுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட இருக்காது. ஓகேங்களா? அதுக்கு நீங்க வந்து சொல்லுவீங்க. அதெல்லாம் முன்னாடி சொல்ல மாட்டாங்க. அப்ளை நீங்க அவங்ககிட்ட அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் அமௌண்ட் கொடுக்க வாங்குறாங்க பாத்தீங்கன்னா, அமௌண்ட் வாங்கினதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க, சார் இந்த மாதிரி உங்க வீட்டுல இந்த மாதிரிலாம் ப்ரூஃப் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன நினைப்போம், சரி சும்மா இதை கொடுத்தாலே போதும் நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைப்போம். அப்படிலாம் இல்லைங்க. அதுக்காக நிறைய ப்ரூஃப் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஓகேங்களா? அந்த அப்ளை அந்த ப்ரூஃப்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்காது. அந்த ப்ரூஃப் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், அதெல்லாம் வந்து ஒரு தெரிஞ்ச ஒரு இடம் ஒரு பிளேஸ் இருக்கு, அவங்க நமக்கு நம்ம நீங்க அவங்களோட கான்டாக்ட் நம்பர் தரேன், நீங்க அவங்ககிட்ட கால் பண்ணி கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அந்த கான்டாக்ட் தரேன் கேட்டு பாருங்க அப்படின்னு சொன்னாங்க பாத்தீங்களா? அந்த அவங்க அந்த அவங்க வந்து வேற யாரும் இல்லைங்க, அதே சேம் கம்பெனில அவங்க ஒர்க் பண்றவங்க தான். ஓகேங்களா? அதான் எந்த ஒரு ஃபைல் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு அஞ்சு நாலஞ்சு ஃபைல் தேவைப்படும். ஓகேங்களா? டிரான்சாக்ஷன், பேங்க் பேலன்ஸ், இவங்க வந்து அப்புறம் ஏதாவது உங்களுக்கு சொத்து பத்து இருக்கா அதை நான் காட்டுறது, அதெல்லாமே ரெடி பண்ணுவாங்க. ஒரு ஃபைல் பாத்தீங்கன்னா அஞ்சாயிரம் பத்தாயிரம் அந்த மாதிரி வாங்குவாங்க. அந்த எந்த அளவுக்கு ஃபைல் பண்ண வைக்கிறாங்களோ அந்த சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு அதுல இருந்து ஒரு பர்சன்டேஜ், ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து அந்த சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதுல இருந்து அதையும் உங்களை பண்ண வச்சிருவாங்க. ஓகேங்களா? அது பண்ணிடுவீங்க. நீங்க வந்து ஒரு நினைப்பீங்க, ஓகே அப்படி போயிட்டு நம்ம ஃபாரின் போயிடலாம், எப்படியாவது போயிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அதான் டூரிஸ்ட் விசால போகல, கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க இதுல கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா, இல்லைங்க டூரிஸ்ட் விசால போனா செட் ஆகாது, எனக்கு பர்மனன்ட் விசா தான் வேணும், பர்மிட் ஒர்க் பர்மிட் விசா தான் வேணும் அப்படின்னு. நீங்க பெர்மனன்ட் விசா வேற, ஒர்க் பர்மிட் அது வேற. ஓகேங்களா? அது நீங்க அது வேற. ஓகேங்களா? ஒர்க் பர்மிட் விசா வந்து நாங்கள் உங்களுக்கு இந்த வாங்கி தரேன், இங்கிருந்தே வாங்கி தரேன், நீங்க ரெடி ஆயிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான அமௌண்ட் எவ்வளவு சொல்லுவாங்கன்னா த்ரீ லேக்ஸ் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இங்கிருந்து ஆனால் ஃபர்ஸ்ட் பே பண்ற அமௌண்ட் எவ்வளோ, லெவன் தௌசண்ட் விசா அவங்க ஆஃபீஸ் தான் வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அவங்களே ஒரு சும்மா ஒரு ஒரு பெரிய ஹால் மாதிரி வச்சிருந்தா அதுல ஒரு முப்பது நாற்பது ஐம்பது பேர் கூட ஒர்க் பண்ற மாதிரி ஒரு செட்டப்லாம் காட்டலாம். வாங்க, ஜிஎஸ்டி பில்லாம் தருவாங்க. நீங்க நினைப்பீங்க ஓகே எல்லாம் ட்ரஸ்டபிள் தான் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கு முன்னாடி உங்க வீட்டு இருந்து யாராவது அங்க வேலைக்கு போய் வேலை கிடைச்சவங்க உண்டா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அதுக்கான ப்ரூஃப்மே சில பேர் காட்டுவாங்க. ஒரு ஃபேக்கான ஒரு இதை போட்டுட்டு மூஞ்ச மறைச்சிட்டு பிளர் பண்ணிட்டு அந்த ஒரு ப்ரூஃப், அந்த விசா இருக்கும் பாத்தீங்களா, அந்த சக்சஸ் ஆன விசா, அதை வந்து சும்மா எடிட் பண்ண மாதிரி காமிப்பாங்க. சார் இவங்கெல்லாம் போயிருக்காங்க, ஒரு இங்கிருந்து இந்த மாசத்துல மட்டும் ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் போயிருக்காங்க, மொத்தமாக நாங்க ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் தான் அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்கா ஒரு இருபது ஸ்கிரீன்ஷாட் வந்து அவங்க ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த இருபது ஸ்கிரீன்ஷாட் வந்து உங்களுக்கு அனுப்பி விடுவாங்க. அது வந்து எல்லாமே ஃபேக்குங்க, அதுவுமே ஃபேக்கு தான், அதுவுமே உண்மை கிடையாது. கேட்பீங்க த்ரீ லேக் என்னால் இப்போ உடனே பே பண்ண முடியாது அப்படின்னா நீங்க வந்து உடனே சொல்லுவாங்க, சார் நீங்க உடனே பே பண்ண முடியலன்னா ஓகே, நீங்க இப்போதைக்கு இந்த விசாக்கான ஒரு லெவன் தௌசண்ட் அமௌண்ட்டை நீங்க பே பண்ணிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் வந்து நீங்க உங்க மந்த்லி சேலரியில இருந்து நாங்க இஎம்ஐ இஎம்ஐயா நாங்க வந்து உங்ககிட்ட இருந்து நான் வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுவுமே உண்மை கிடையாதுங்க. அதுக்கப்புறம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாளுக்கு வந்து உங்களுக்கு விசா வர்றதுக்கான ஒரு டைம். ஓகேங்களா? அந்த விசா வந்து தான் ஒரு பெரிய ஒரு இது இருக்கு. நீங்க கொடுத்தீங்க பாத்தீங்களா ஒரு ப்ரூஃப், இதுக்கு முன்னாடி கொடுத்தீங்களா உங்களோட பேங்க் பேலன்ஸ், டிரான்சாக்ஷன், இது உங்க சேலரி, உங்க சேலரிக்கான ப்ரூஃப் உங்கள்கிட்ட எதுவுமே இருந்திருக்காது. நீங்க அவங்ககிட்ட கொடுத்து ரெடி பண்ண சொன்ன ஒரு பக்காவான ஒரு ஃபேக் டாக்குமெண்ட். இந்த ஃபேக் டாக்குமெண்ட்ல வச்சனால என்ன பண்ணுவாங்கன்னா அங்க இருந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஒரு சில பேர் வந்து அப்ளை பண்ணுவாங்க, ஒரு சில பேர் அப்ளை பண்ணாம கூட விட்டுருவாங்க. ஓகேங்களா? அப்ளை பண்ணாமலே இல்லை சார் உங்களுக்கு ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிடுவாங்க. ஒரு சில பேர் அப்ளை பண்ணிட்டு சார் உங்களுக்கு ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு அந்த அந்த ரிஜெக்ஷன்ல என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராப்பரான ஒரு டாக்குமெண்ட் இருக்காது. ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் வச்சிருப்ப, சப்போஸ் ஒரு டாக்குமெண்ட் எல்லா டாக்குமெண்ட் ஃபேக் டாக்குமெண்ட் வச்சா கூட அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஒரு நம்மளோட ஒரு ஃப்ளூக்ல ஒரு லக்ல அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, கிடைச்சிரும். ஒரு சில ஆனா அது வந்து நூத்துல ஒண்ணு ரெண்டு அந்த மாதிரி தாங்க கிடைக்கும். பேலன்ஸ் யாருக்குமே அது கிடைக்காது. ஏன்னா ஃபேக் டாக்குமெண்ட் வச்சு அவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, ரிஜெக்ட் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா ரிஜெக்ட் ஆயிரும். ஸோ அப்போ இந்த ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது, உங்களுக்கு ஃபாரின் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நீங்க விசா கிடைச்சாதான் நீ ஃபாரின் போவ, கிடைக்கலன்னா என்ன பண்ணுவேன், இங்கேயே இரு. அதே மாதிரி தான் நீங்க இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ரிஜெக்ட் ஆனதும் நீங்க என்ன சார் அந்த உடனே அந்த சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் என்ன சொல்லுவாங்க, sir sir sorry sir hard luck better luck next time, நான் வேணா நம்ம இன்னொரு டைம் ட்ரை பண்ணி பார்ப்போமே சார், மேபி நம்ம அவங்க அதாவது ஒரு பாம்புனி பார்த்து இன்னொரு தடவை ஏதாவது பண்ணலாம்ல சார் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்லிட்டு இன்னொரு மாதிரி பதினோராயிரம் கட்டை வச்சு மறுபடியும் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. சப்போஸ் நீங்க அந்த தடவை பாஸ் ஆகி சக்சஸ் ஆயிடுச்சுன்னா வச்சுக்கோங்க, நீங்க ஃபாரின் போக முடியாதுங்க. இதுதாங்க உண்மை. உங்களுக்கு வேலை வாங்கி தர அளவுக்கு அவங்க மேன் பவர்ல பத்தாக்கு நீங்க எப்படிங்க ஒரு ஆளோட ஃபேஸ் பார்க்காம ஏஜ் பார்க்காம ஒரு இந்த வேலை கேட்பாங்க சொல்லுங்க. அவங்க ஃபாரின்ல வேலை செய்யறாங்க, உங்களோட நீங்க எந்த அளவுக்கு வேலை செய்றீங்க அப்படி உங்களோட ஆக்டிவிட்டிஸ் பார்க்காம உங்க ஃபேஸை பார்க்காம இன்ட்ரெஸ்டபிளான ஆளா அப்படின்னு தெரியாம எப்படி உங்களை நம்ம வேலைக்கு வச்சுப்பாங்க நீங்க சொல்லுங்க. சாதாரண நம்ம இங்க வேலை செய்யறதுக்கே நம்ம ஆன்லைன்ல வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி டேரக்டா போயிட்டு ஒரு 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 ஹெச்ஆர் இன்டர்வியூ சும்மா ஒரு அப்ரோச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஒர்க் ஃப்ரம் ஹோமே இங்க பண்ண முடியும் நம்ம சாதாரண லோக்கல்ல. ஓகேங்களா? நம்ம ஃபாரின் வரைக்கும் போகும்போது எப்படி நம்ம இங்கிருந்து ஃபேஸை பார்க்காம எதுவுமே பார்க்காம எப்படி உங்களுக்கு இருந்து ஒர்க் பர்மிட்ல உங்களுக்கு ஒரு வேலை வாங்கி தருவாங்க? நீங்களே யோசிச்சு பாருங்க. வருவீங்க. இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நாங்க ஒர்க் பண்ணியிருக்கேங்க. ஆமாங்க, நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த் ஒர்க் பண்ணேன். ஓகே சார், இது எந்த மாதிரி ஒர்க் எந்த மாதிரி ஜாப் அப்படின்னு நான் கேட்டேன். ஆனா அவங்க வந்து சரியா அவங்க ஓப்பனா சொல்லலை. நீங்க இந்த மாதிரி பேசணும்னு, நீங்க இந்த மாதிரி உங்ககிட்ட பேசினா போதும் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது அந்த மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் போக போக உங்களுக்கு தெரியும் நான் அந்த எதுக்காக அந்த ஒன் மந்த் நான் ஒர்க் பண்ணேன் அப்படின்னா சேலரி வந்து எனக்கு வந்து அங்கிருந்து நான் போயிட்டு பெட்ரோல் செலவு அது இதுன்னு எனக்கு நிறைய கொஞ்சம் போயிடுச்சுங்க. ஓகேங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் அந்த வேலையை விட்டுனா எனக்கு கொஞ்சமாவது வந்து ஒரு ஒரு அமௌண்ட் வேணும். அந்த சேலரி அமௌண்ட்டை வாங்கிட்டு நின்றலாம் அப்படின்றதுக்காக நான் ஃபுல் மந்த் போனேன். ஆனா நான் யாரையுமே வந்து நான் ஃபைல் பண்ணலை. எந்த ஒரு டாக்குமெண்ட் யாருக்குமே விசா ப்ராசஸ் பண்றது யாருக்குமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய பேர்கிட்ட பேசினேன். எனக்கு பேச தெரியாம இல்லை, எனக்கு பேச தெரியும். பட் நான் அந்த இடத்துல யோசிச்சது என்னன்னா என்னால இங்க வந்து யாரா யாருமே பாதிக்க கூடாது அப்படின்னு. ஆனாலும் இந்த மாதிரி இந்த ஒரு கம்பெனி மட்டும் இல்லை, நிறைய கம்பெனி இருக்கு. ஓகேங்களா? கிட்டத்தட்ட நிறைய கம்பெனி இருக்கு. இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. கவர்மெண்ட்டுக்கு இதுல தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்காங்களான்னு தெரியல.
இது எல்லாமே ரன் ஆகிட்டு தான் இருக்கு. ஒருவேளை சப்போஸ் அவங்களுக்கு யாராவது ஏதாவது பண்ணிட்டு இருக்காங்களோ, இது என்ன அமௌண்ட் போயிட்டு இருக்கோ, என்ன விஷயமோ எதுவும் தெரியல. ஆனா அவங்க போலீஸ்ட்டு நீங்க போனாலும் நீங்க வந்து அவங்க பெருசா இது ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. இது வந்து நம்ம எல்லாருமே ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயமா தான் நினைச்சிட்டு இருக்கோம். ஒரு பத்தாயிரம் தான் போயிட்டு போகுது, பதினாயிரம் தான் போயிட்டு போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா வந்து இது உண்மை கிடையாதுங்க. ஒருத்தர் விசா சக்சஸ் ஆகி அவங்க உள்ள வந்து அவங்க கேட்டாங்க, இந்த மாதிரி எனக்கு சக்சஸ் ஆயிடுச்சு விசா, நான் எப்ப கிளம்புறது அப்படின்னு கேட்டபோது, ஓகே சக்சஸ் ஆயிடுச்சா, நீ ஒரு மூணு லேக் இப்பவே த்ரீ லேக் வந்து நீ இப்பவே பே பண்ணு, அப்படின்னா உனக்கு வந்து வேலை அப்படின்னு கேட்டாங்க. அந்த பையன் என்ன பண்ணான், மூணு லட்சம் உடனே எங்க போய் ரெடி பண்ணுவான்? அது வந்து அந்த பையன் வந்து அதை அப்பவே அவாய்ட் பண்ணிட்டா, கேன்சல் பண்ணிட்டா பெருசா. ஏன்னா அந்த பையனுக்கு சக்சஸ் ஆனா இப்படிதான் கேட்பாங்க, நீ உடனே இப்போ த்ரீ லேக் பே பண்ணு அப்படின்னு தான் கேட்பாங்க. இது எல்லாமே ஸ்கேமுங்க. நீங்க எங்க போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் சரி, எங்க கூட என்ன சொன்னாலும் சரிங்க, எது பண்ண முடியாதுங்க. நீங்க இப்போ ஒருத்தர் இங்க அழிச்சினாலும் திருப்பி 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 பணம் கொடுத்து அதை பண்ணி திருப்பி திருப்பி முளைச்சிட்டு தான் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸ்கேம் பண்ண இந்த சாதாரண இந்த விஷயத்துக்கு மட்டும் நான் சொல்லல, நிறைய விஷயத்துல போயிட்டு இருக்கு. இது வந்து யாருமே பெருசா எடுத்து பெருசா எடுத்து சொல்றாங்களா என்னன்னு கூட தெரியல. நான் வந்து இதை நிறைய பேருக்கு நான் இது சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே சொல்லிட்டேன் நான். நீங்க பார்த்து பண்ணுங்க. சில பேர் நான் கரெக்டா ட்ரஸ்டபுளா பண்றவங்களும் இருக்காங்க. நான் அவங்க அவங்க கிட்ட போங்க, தெரிஞ்சவங்களை அவங்கள வச்சு போங்க. ஆனா தெரிஞ்சவங்களே சில பேர் காலை வாரி விட்டுறாங்க. அதுக்கு சொல்லுவாங்க, ஆசை வார்த்தையில சொல்லி தான் அவங்களை வந்து ஏமாத்துவாங்க. நீங்க உங்க எதுக்குமே ஆசைப்படாதீங்க, ஓகேங்களா? இந்தியாவோட மக்கள் தொகையை வச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஏன் நம்மளே எல்லாருமே யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி நம்மளே எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருமே நம்மளே சப்போர்ட் பண்ணிக்க கூடாது? ஏன்னா பண்ண மாட்டாங்க, யாரும் வளர விட மாட்டாங்க. இதுதான் உண்மை, யாரையும் வளர விட மாட்டாங்க. நீ புதுசா ஒருத்தன் முளைச்சா வந்துன்னா எல்லாத்துக்குமே பொறாம தான் இருக்கும். அப்படி நீங்க வளர்ந்தீங்கனாலும் சில அடிபட்டு கல்லடிப்பட்டு கீழே விழுந்து காயம் அடைஞ்சு அப்படிதான் நீங்க முளைச்சு வர முடியும். முழிச்சுக்கோ, பொழைச்சிக்கோ. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோல பாக்குறேன். Be aware.